வணக்கம். ஈரோடுக்கு அப்புறம் தமிழ்நாட்டை விட்டு ஒரு பிரேக் எடுக்கலான்னு கல்ஃபுக்கு போகலான்னு டீம் சொன்னாங்க. ஃபஸ்ட்டு வீக் ஆஃப் பிப்ரவரியில் Saudi Arabia வில் ரெண்டு event பண்ணலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். தலைநகரம் ரியாத்லேயும் எங்கள் ஊர் டமாம்லேயும் பண்ணுறதா இருக்கும். இந்த மீட்டிங்கில் என்னெல்லாம் டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னா, ஒன்று ஷரியா பேஸ்ட் இன்வெஸ்டிங், ரெண்டாவது யூஎஸ் அண்ட் ஜப்பானில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, என்ஆர்ஐக்கு இந்தியாவில் என்னெல்லாம் டேக்ஸ் ப்ராப்ளம்ஸ் வரும், கடைசியாக நீங்கள் இந்தியாவுக்கு திரும்பி வரீங்கன்னா ஒரு பென்ஷன் மாதிரி ஃபண்டு எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு, இது எல்லா டாப்பிக்கும் ரெண்டு ஊர்லேயும் நம்ம கன்சிடர் பண்ணுவோம். கீழே வந்து ஒரு கூகுள் ஃபார்ம் கொடுத்துருக்கோம், ஃபில் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. 25,000 வந்தது, 25,000 போயிடுச்சு. திரும்பி 25,000 இன்னைக்கு ஈவினிங்குள்ளே பிடிக்குதான்னு பார்ப்போம். அதுக்கு நடுவில் என்னடானா தங்கம் 14,250 மூச்சு பிடிச்சி நின்றுட்டு இருக்குது. ஆனால் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் கோல்டு அதுக்கப்புறம் ஒரு $250 ஏறிடுச்சு. ஸோ இதுலேருந்து என்ன தெரிகிறதுனா, தெளிவாக தங்கம் 14,500க்கு போகும். இன்றைக்கி சாயங்காலம் ட்ரேடிங் கோல்டு இருக்கிறச்ச 14,500 நிச்சயம். இது 22 கேரட்டு. 24 கேரட்டு 15,500, 10,000க்கு 300 ரூபா டேக்ஸு, 15,000 5க்கு 150 ரூபா டேக்ஸு. ஸோ அது டேக்ஸ் மேலே டேக்ஸ் போட்டிங்கன்னா 15,950, 16,000 டச் ஆகிடுச்சு. அப்கி பார் 16,000 பார் அப்படின்னா இப்போது இந்த வாட்டி 16, இன்று 16,000 24 கேரட் கோல்டு அப்படிங்கிறத நற்செய்தியை உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த 16,000 ஏன் கன்ஃபார்ம்னா, ஈவினிங் அது 15,750 ஆகும். ஏன்னா $4,870 ஒரு அவுன்ஸு தங்கம் ரீச் ஆகிடுச்சு. உங்களுக்கெல்லாம் தெரியும், 2 மாதத்துக்கு முன்னாடி கோல்ட்மேன் சாக்ஸ் என்ன சொன்னான்னா, 2026 டிசம்பரில் இருக்கிற டார்கெட் 4,800னா 26 டிசம்பர் ஜான்வரிக்குள்ளேயே 4,800 பார் அப்படின்னா அது தாண்டிடுச்சு. இப்போ 4,870 இருக்குது. அப்புறம் யூபிஎஸோட டார்கெட் இருக்குது. அதாவது ஆறாவது மாதம் செப்டம்பரில் 5,000 கிட்ட போகும்னாரு. இதே மாதிரி ட்ரம்ப் 2 குண்டை இறக்கினார்னா நாளைக்கே 5,000 போயிடும். So all critical targets reach ஆகிடுச்சு அப்படின்னு கோல்டு சொல்லணும். அதாவது நம்ம சொன்ன 15,000 கோல்டு எட்டிடுச்சு. ஃப்ளோர் 12,500. ஏன் ஃப்ளோர் 12,500 அப்படின்னு நான் டிஃபென்சிவாக சொல்கிறேன்னா, 10% கோல்டு எகிற விழறதுக்கு சான்ஸ் இருக்குது. கோல்டு 10% விழத்துக்கு பிரகாசமாக வாய்ப்பு இருக்குது.
அதாவது ட்ரம்ப்புக்கு நல்புத்தி வந்து கிரீன்லாண்டை நான் கட்டுப்பிடி வைத்தியம் பண்ணுறேன், நானா க்ரீன்லேண்டா, நான் க்ரீன்லேண்டுன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு பொய் பேசுறதுக்கு அவருக்கு ஒன்றும் டைமே கிடையாது. நான் க்ரீன்லேண்டை பற்றி ஒன்றுமே பேசலையே, நானும் டைன்ஸும் ஃப்ரெண்ட்ஸ், க்ரீன்லேண்ட் அவங்களது தானே, என்றைக்கு நான் க்ரீன்லேண்டை சொன்னேன் அப்படின்னாருனா 10% டபாலில் விழுந்து 4400க்கு வரும். நீங்கள் சொல்லலையேன்னு சொல்லாதீங்க. ஆனால் அதே இடத்துல டேய் ரெண்டு குண்டை இறக்குறேன் பாருன்னு இறக்கினா கோல்டு 6500ன்னு தாண்டும். அதனால் பல பேர் கேட்குற ஷார்ட் டேர்ம் சொல்யூஷன் நம்மளுக்கு தெரியாது. இன்றைக்கி போட்டிங்கன்னா கோல்டும் ஸ்டாக்கு மாதிரி தான். 5 வருஷத்துக்கு மறந்தீங்கன்னா போடுங்க, இல்லையா இப்படியே ப்ரேயர் பண்ணிகிட்டே இருங்க. ட்ரம்ப்புக்கு நல்ல புத்தி வரணும், ரேட்டு குறையணும்னு. ட்ரம்ப்புக்கு நல்ல புத்தி வரலைன்னா கோல்டு அந்த சைடு எகிரும். கெவின் ஹார்ட்டை போட்டார்னா இன்னும் எகிரும். அதனால் ஷார்ட் டேர்ம் வொலட்டாலிட்டி கோல்டில் நிறைய இருக்கும். அதனால் நம்ம கேர்ஃபுல்லாக ஆடணும். 12,500க்கு வந்ததுன்னா டெஃபினட்டாக கோல்டு பை. இப்போது வாட்ச் அப்படின்னா போய் தேவையில்லாமல் மாட்டிக்காதீங்க. ஏன்னா டைரக்ஷன் கிளியராக இல்லை. இப்போ இதே 5000 தாண்டிடுச்சுன்னா டைரக்ஷன் இன்னும் கிளியர் ஆகிடுச்சு, 4750 வரைக்கும் விழும். பட் சென்ட்ரல் பேங்க்கெல்லாம் கோல்டு வாங்குறாங்க, அதனால் இந்த ஃப்ளக்ஸி இருக்கும். அதனால் இப்போ ஏதாவது கல்யாணம் காட்சி ஏதாவது நிச்சயமாக கோல்டு வாங்கணும்னா மட்டும் வாங்குங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ட்ரம்ப்பு நாளைக்கே பெல்ட்டி அடித்தான்னா நம்ம வருத்தப்படக்கூடாது. ஆனால் கன்ஃபர்ம்டாக சொல்ல முடியாது. ஏன்னா ட்ரம்ப்பு என்ன பண்ண போகிறாருன்னு அவருக்கே தெரியாது. இதுதான் இன்னைக்கு தங்கம் நிலவரம். பட் நம்மளோட டார்கெட் 10,000 கிராஸ் ஆகி அங்கேருந்து 50% ஏறி 15,000த்தில் இருக்குது. அதனால் நம்ம சேஃபாக இருக்கிறோம். இப்போ நீங்கள் 3 வருஷத்துக்கு முன்னாடி தங்கம் வாங்கியிருந்தீங்கன்னா, 400 கிராம் வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு நியர்லி 40 லட்ச ரூபாய்க்கு மேலே ப்ராஃபிட் இருக்கும். ஸ்டாக் மார்க்கெட்டில் 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா நட்டம் இருந்தாலும் வலி கம்மியாக இருக்கும். இதனால் இந்த 10%க்கு லிமிட் பண்ணுங்கள், 20%க்கு லிமிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் முட்டாள்தனம். அதனால் அந்தந்த மார்க்கெட்டில் என்ன இருக்கோ அது மாதிரி தான் பார்க்கணும். இப்போது பராக் பரேக் ஃபண்ட்ஸோட ஓனர் சீஃப் டக்கர் என்ன சொல்கிறாருன்னா, கோல்டு is yesterday ஸ்டோரிங்கிறார். கரெக்ட், கோல்டு நேத்தின் கதை. 12,500 வரைக்கும் வந்தது நேற்றின் கதை. எல்லாரும் இப்போ கோல்டில் பாய்வாங்கங்கிறார். ஆமாம், பாய்வாங்க. ஆனால் பாகவதர் இருக்கிற வரைக்கும் இதுதான் கோல்டோட டாப்புன்னு யாராலையும் சொல்ல முடியாது.
கோல்டோட டாப் 5000க்கு போனால் 12,500க்கும் வரலாம். அதனால் இது ஷார்ட் டேர்ம் பெயின். அந்த சைடில் போனீங்கன்னா ஜப்பானில் அம்மையார் புதுசாக ஒரு லேடி வந்திருக்கிறாங்க. பெரிய அம்மையார் அப்படின்னு பட்டத்தை அவங்களுக்கு சூட்டுவோம். பிப்ரவரி 8ஆம் தேதி வரைக்கும் பெரிய அம்மையார் என்ன பண்ணுறாங்கன்னு மார்க்கெட் பார்க்கும். பெரிய அம்மையார் என்ன சொல்கிறாங்கன்னா, 8% சேல்ஸ் டேக்ஸை நான் கட் பண்ணுவேன், $160 பில்லியன் எய்டு கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. ஜாப்பனீஸ் 40 இயர் பாண்டு 4% எகிறிடுச்சு. எல்லாரும் பாண்டை டிஸ்கவுண்ட்டில் விற்கிறாங்க ஜப்பானில். இது நடக்கும்னு நானும் வினோதும் இங்கிலீஷில் பேசினோன்னு ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி. அப்புறம் ஃபைனான்ஷியல் டைம்ஸ்லேயும் ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்குங்கிறதையும் பீரிச்சில் பேசியிருக்கணும். அதனால் ஜப்பானில் 10 year bond, 20 year bond, 30 year bond எல்லாமே 0.25 ஏறி இருக்கு. இதனால் அமெரிக்கன் ட்ரெஷரி ஈல்ட்ஸும் ஏறுது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இதுதான் ரியல் டேஞ்சர். டென்மார்க்கு ஒரு $100 பில்லியன் ஒரு சாம்பிளுக்கு ட்ரெஷரி விற்றுருக்கான். சப்போஸ் ட்ரெஷரியெலாம் வச்சுருந்தா கூட பிக் பியூட்டிஃபுல் பில்லை வரப்போகிற எக்ஸ்ட்ரா ட்ரெஷரியை வாங்கிறதுக்கு ஆள் வேணும். ஜாப்பனீஸ் பாண்ட் மார்க்கெட்டில் 10 வருஷம் பாண்டு வாங்க போன வாரம் ஆள் வரல. அதனால் இதுதான் கிரேவஸ்ட் டேஞ்சர். குண்டு விழுமா குண்டு விழாதான் நீங்கள் பார்த்துன்னு இருக்கும்போது ட்ரெஷரி பாண்டையும் ஜப்பான் பாண்டையும் வாங்கிறதுக்கு ஆள் இல்லைன்னா எந்த பாண்டையும் வாங்கிறதுக்கு ஆள் இல்லை. இதுதான் மார்க்கெட்டோட மெயின் ரிஸ்க்கு. இந்த பாண்ட் மார்க்கெட்டில் யார் வாங்குவாங்கன்னு. கடைசியாக இப்போ நம்ம என்ன பேசுவோம்னா, இதெல்லாம் பார்க்குறச்ச நம்ம ருப்பி அதி பாதாளத்துக்கு போயிடுச்சு. ஒரு 20-25 பில்லியன் டாலர் கோல் விட்டது தான் மிச்சம். ருப்பி 91.38 இருக்குது. 99.50ன்னு வச்சுக்கோங்க. 3% போட்டால் 2 ரூபா 70 காசு. ஸோ உங்களுக்கு மார்க்கப்போட 94 ரூபாய்க்கு கம்மியாக டாலர் கிடைக்காது. நிறைய பேர் என்ன கேட்குறீங்க, ஸ்டாக் மார்க்கெட் நாங்கள் நீங்கள் சொன்ன அளவு விழலைன்னு. ஐயா, டாலர் 70லேருந்து 94க்கு போயிருக்கு. டாலர் டேர்ம்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 30% உங்களோட மார்க்கெட்டை நீங்கள் குறைக்கணும். கோல்டு டேர்ம்ஸில் பார்த்தீங்கன்னா 50% உங்கள் மார்க்கெட்டை குறைக்கணும். மார்க்கெட்டு ரூபா டேர்மில் 26,500, 26,300, 24,950 வரைக்கும் விழுந்திருக்கு. But in terms of dollar and gold இன்னும் பயங்கரமாக விழுந்துருச்சு. இன் டேர்ம்ஸ் ஆஃப் கோல்டு பார்த்தீங்கன்னா இந்த 10,000க்கு இருந்த லெவலோட கம்மியாக இண்டெக்ஸ் போயிடுச்சு. அதனால் விஷயத்தை கோல்டுலேயும் டாலர்லேயும் பார்க்க கற்றுக்கணும். இதுதான் இன்றைக்கி செய்தி.
இன்றைக்கி டாப் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரெட்டியோட ரிசல்ட் வரும். ரெட்டியில் ரிசல்ட்டு கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். ஏன்னா 22% கீழே விழுன்னு எதிர்பார்க்குறாங்க. நானும் அதை எதிர்பார்க்குறேன். ஏன்னா ரிவெல்மெண்ட் வெளில போயிடும், இன்னும் செமிக்ளூடைட் உள்ளே வரல. இந்த பீரியடு ரெட்டிக்கு வீக்காக தான் இருக்கும். ரெட்டியோட ரிசல்ட்டு வருது. இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் டிசிஎஸும் இன்ஃபோசிஸும் அவங்களோட நம்பர் 1 நம்பர் 2 ரேட்டிங்ஸை பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. டாட்டாக்காரன் 6000 பஸ்ஸுக்கு இ டெண்டரில் கான்ஃபிடெண்ட்டாக நாங்கள் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியா தமிழ்நாட்டில் 200 பஸ் ஆர்டர் எடுத்ததாக சொல்லிக்கிறாங்க. டாட்டாவோட இவோக்கோவை பார்த்தா டால்மேர் பெஞ்சிலேன்னு ஒருத்தர் என்னை பார்க்க வந்திருந்தார். அவர் எங்களுக்கு ரியலி டஃப் ஃபைட்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது ப்ளே அவுட் ஆகிறதுக்கு 5 வருஷம் ஆகும். டாடா மோட்டார்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு குவாலிட்டி அண்ட் ப்ரைஸ் முக்கியம், கொஞ்சம் மார்க்கெட் ஷேர் ஷார்ட் டேர்மில் போனால் எங்களுக்கு கவலை இல்லைன்னு மின்ட்டில் ஒரு பத்திரிகை ஆர்டிக்கலில் இருக்குது. ஆனால் வெறும் 500 டன்லேருந்து 100, 200 டன், 100 டன்னுக்கிட்ட லோடு அன்லோட் பண்ணுறதுக்கு ஃபுல் ரேஞ்சு வச்சுருக்காங்க. இந்த டெம்போ ட்ராவலர்லேயே ஒரு 4 வீல் டிரைவும் வச்சுருக்காங்கன்னு சொல்கிறான் விஷ்ணு, மார்க்கெட் ரிசர்ச் பண்ணிட்டு. அதனால் டாடா மோட்டார் வந்து ஒரு ஃபார்மிடபிள் ரைவலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி தங்கமயில் ரிசல்ட்டும் வரப்போகுது. தங்கமயிலும் 6% டப்பு. இதில் இன்னொரு ப்ராப்ளம் ஒன்று இருக்குது. இந்தியாவால் கோல்டை வந்து இவ்வளோ தூரம் அவங்களை இம்போர்ட் பண்ண விடுறது கஷ்டம். ஒரு மாதத்துக்கு 4 பில்லியன் 5 பில்லியன் நம்ம இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தோம்னா வருஷத்துக்கு 60 பில்லியன். அந்த 60 பில்லியன் இந்தியாட்ட இன்றைக்கி இல்லை. அதனால் நாளைக்கு ஏதாவது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆர்பிஐயில் இதை பற்றி பேசுகிறாங்கன்னு செய்திகள் சொல்லுது. ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அமெரிக்காவில் ஒரு கம்பெனியை விலை பேசி கம்ப்ளீட்டாக வாங்கிட்டாங்கங்கிற செய்தி வந்துடுச்சு. கார்த்தால மார்க்கெட் திறக்கறச்ச சன்ஃபார்மா 2% டப்பில் இருந்தது. ஏன்னா அமெரிக்காவில் ஒரு பெரிய கம்பெனியை முழுக போகிறாரு நியூஸ். சோனி வந்து கடைசியாக ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க எந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தாங்க, ஹோம் எலக்ட்ரானிக்ஸு, அந்த பிஸ்னஸை தனியாக ஸ்பின் ஆஃப் பண்ண போகிறாங்க. அவங்க டெலிவிஷன் பிரேவியாங்கிறத சைனாவோட டிசிஎல்லோட சேர்ந்து டைஅப் பண்ணியிருக்காங்க. அது ஒரு தனி கம்பெனியாக போகுது. 51% TCL, 49% Sony. இந்தவங்க வந்து டெலிவிஷன் மார்க்கெட்டை ஹேண்டில் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு லோ மார்ஜின் பிஸ்னஸில் இருக்க வேண்டாம்னு சோனி டிசைட் பண்ணிட்டாங்க. இது சோனி பண்ணுற ரெண்டாவது மூவ். இதுக்கு முன்னாடி அவங்களோட பேங்க்கையும் இன்சூரன்ஸ் கம்பெனியும் தனியாக பிரித்து நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு ஷேர்ஸ் கொடுத்தாங்க. இப்போ நம்ம லிப்ஸை லிக் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணணும். நேற்று இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் டொயோட்டா 4% கவுந்திருந்தது. நான் சொன்ன மாதிரி பீரிச்சில் ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸ் எல்லாம் விழும். ஹாக்கி எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கலாம். அங்கே இங்கே இன்னும் கொஞ்சம் கரெக்ஷன் வரட்டும், அதுக்கப்புறம் கன்சிடர் பண்ணலாம். பட்டாஸ் லிஸ்ட்டு வைங்க. உங்களுக்கு பிடிச்ச ஸ்டாக்கை 1 2ன்னு கன்சிடர் பண்ணுங்கள். லஞ்சுக்கு இன்னும் டைம் வரல. இன்றைக்கி இதுதான் முக்கிய செய்தி. மீதியை நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். குழந்தைங்களுக்காக ஃபைனான்சியல் லிட்ரஸி மணி ஃபார் நத்திங்னு ரெண்டாவது பார்ட்டு. அண்ட் இதில் வந்து செக் எழுதுறது எப்படி, டெபாசிட் ஸ்லிப் எழுதுறது எப்படி, பணம் எப்படி வந்தது, பார்ட்டர்லேருந்து டிமானிட்டைசேஷன் வரைக்கும் எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கோம். உங்கள் குழந்தைங்க அப் டு ஏஜ் 10, 12க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த புக்கு இப்போதைக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸில் 450 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். moneypage.com வெப்சைட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வாரத்துக்கு 4 Premium ஆர்டிக்கலும் ஃப்ரீ ஆர்டிகல்ஸ் ஒரு 10லேருந்து 15ம் நாங்கள் போடுறோம். இது சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு மாதத்துக்கு 99 ரூபா தான். இங்கே சொல்கிற கான்செப்ட்ஸை கிரேட்டாக எக்ஸ்பேண்ட் பண்ணி போடுறோம். நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.